ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரயில் டிக்கெட் புக்கிங் ஆப் ஒன்று புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் யூடிஎஸ் ஆப் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் அந்த யூடிஎஸ் ஆப் ஒர்க் ஆகாது. அதை பற்றின ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடிஎஸ் ஆப் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் அந்த யூடிஎஸ் ஆப் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. முன்பதிவற்ற டிக்கெட் பதிவுக்கான யூடிஎஸ் செயலி வரும் மார்ச் ஒன்று முதல் செயல்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் சேவைகள் ரயில் ஒன் செயலியில் இணைக்கப்பட உள்ளதாக ரயில்வே துறை அறிவிப்பு வந்திருக்கு. யூடிஎஸ் வாலெட்டில் இருக்கும் தொகையை ரயில் ஒன் செயலிக்கு மாற்றி கொள்ளலாம் எனவும் அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடிஎஸ் ஆப் வச்சிருந்தீங்கன்னா ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு இதுக்கப்புறம் அது ஒர்க் ஆகாது. மார்ச் ஒன்னுலேருந்து ரயில் ஒன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் தான் வந்திருக்கு. அந்த ஆப்பில் தான் நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இனி ரயில் ஒன் செயலி தான் புறநகர் மற்றும் முன்பதிவு இல்லாத டிக்கெட்டுகளை எடுக்க பயன்படுத்தப்படும் யூடிஎஸ் மொபைல் செயலி வரும் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் முழுமையாக நிறுத்தப்படும் என உள்ளது. இதற்கு மாற்றாக ரயில்வேயின் அனைத்து சேவைகளையும் வழங்கும் ரயில் ஒன் எனும் புதிய செயலி அறிமுகம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. புதிய செயலியை ஊக்குவிக்கும் வகையில் அதன் மூலம் டிக்கெட் எடுப்பவர்களுக்கு மூணு சதவீதம் கட்டண சலுகை வழங்கப்படும் அப்படின்னு ரயில்வே வாரியம் அறிவித்திருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா ரயில் ஒன் ஆப் தான் இதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணணும். நீங்கள் யூடிஎஸ் ஆப் யூஸ் பண்ணீங்கன்னா அது இதோட ஒர்க் ஆகாது, சஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க. மார்ச் ஒன்னுலேருந்து ரயில் ஒன் ஆப் அதுதான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட பிளே ஸ்டோரில் போயிட்டு ரயில் ஒன் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதுதான் வந்து ரயில் ஒன் ஆப். இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் வரும். நீங்கள் உங்களோட மொபைல் நம்பரோ இல்லை இமெயில் ஐடியோ கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்த டீட்டெயில்ஸும் இங்கே ரயில் ஒன் ஆப்லேயே வந்துடுச்சு. ஜேர்னி பிளானர் இங்கே பார்த்தீங்கன்னா ரிசர்வ்டு, நீங்கள் என்னென்னலாம் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கீங்க, அன்ரிசர்வ்டு என்னென்ன இருக்குது, பிளாட்ஃபார்ம் டீட்டெயில்ஸ் என்னென்ன இருக்குது, அதுக்கப்புறம் சர்ச் ட்ரெயின், நீங்கள் ச ட்ரெயினோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இங்கேயே நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் நீங்கள் இங்கேயே செக் பண்ணிக்கலாம். அப்புறம் கோச் பொசிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ட்ராக் your train, உங்களோட ட்ரெயினை நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். எங்கே வருது, ஏது வருது, எந்த டைமில் வருதுன்னு நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஃபுட்டும் நீங்கள் இந்த ஆப் மூலியமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏதாவது ரீஃபண்ட் உங்களுக்கு வேணும்னா ஃபைல ரீஃபண்ட் ஆப்ஷனும் அவங்க கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரயில் மாதா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் கோ டு வேவ்ஸ், இந்த மாதிரி மொத்த சேவையும் அவங்க வந்து ரயில் ஒன் ஆப்லேயே கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய லாங்குவேஜ் அவங்க கொண்டு வந்திருக்காங்க, ஹிந்தி, இங்கிலீஷு. நீங்கள் இங்கே வேணும்னா லாங்குவேஜை மாற்றிக்கலாம். அவ்வளோதான் மக்களே. இதுக்கப்புறம் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு ரயில் ஒன் ஆப் தான் யூஸ் பண்ணணும். யூடிஎஸ் ஆப் வந்து முப்பது மார்ச் ஒன்றாம் தேதி முதல் இந்த ரயில் ஒன்று தான் ஆப் தான் யூஸ் பண்ணணும். யூடிஎஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது சஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க. அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.